அனைவருக்கும் வணக்கம். நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவர். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற இந்த பேரணி இலங்கையை உலகத்தை முழுக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த இனப்படுகொலை என்பது ஐக்கிய நாடு சபை ஊடாக சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகின்ற பொழுது அதற்கான பல படிமுறைகள் இருக்கின்றதாக நாங்கள் அறிகின்றோம். அந்த படிமுறையூடாக போவதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் இருப்பதாக நாங்கள் எண்ணுகின்றோம். எனவே இந்த விடயத்தில் இலங்கையில் வடக்கு கிழக்கில் இருக்கின்ற ஊடகவியலாளர்கள், புத்திஜீவிகள், மத தலைவர்கள், அரசியல் தலைவர்களை ஒன்றிணைத்து சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போகக்கூடிய வகையிலே நாங்கள் ஒரு சாதாரண மனிதர்கள், எங்களுடைய பிள்ளைகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், கையில் ஒப்படைத்திருக்கின்றோம். அதற்கான அந்த வழிமுறைகள் தெரியாமல் வெறும் போராட்டத்தை மட்டும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இது தொடர்பான அந்த வழிமுறைகளை கண்டறிவதற்கான சரியான ஒரு இடத்தை கண்டுபிடிப்பதற்கு நிச்சயமாக சர்வதேசத்திலே இது தொடர்பாக அனுபவம் உள்ளவர்களையும் இணைத்துக் கொண்டு அவருடைய ஆலோசனையும் கேட்டு அந்த அந்த நீதிமன்றத்துக்கும் சர்வதேச நிறுவனத்துக்கும் கொண்டு போகக்கூடிய சகல வழிகளையும் அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக அவர்கள் போய்கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து இந்த தமிழருடைய இந்த நலிந்து போன எங்களுடைய பிரச்சினையை கண்டு இந்த பொது நிறுவனங்களும் ஊடகவியலாளர்களும் மதத்தலைவர்களும் இணைந்து இதற்கான ஒரு சரியான நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு தங்களுடைய தனிப்பட்ட முரண்பாடுகளை மறந்து தமிழர் தேசத்திலே நடந்த இந்த இனப்படுகொலையை இனப்படுகொலை நடந்தது என்பதை உறுதிப்படுத்தும் மிகவாக அனைவரையும் ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையோடு வேண்டி நிற்கின்றோம். நன்றி.